அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இந்திய தேர்தல் ஆணையம் விதிகளின்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரை எனக்கு நீடித்திருக்கிறது இதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்தார்கள் இதை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கை தொடர்ந்தார்கள் இன்று வாதங்களை கேட்ட நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் பிறப்பித்த அந்த அனுமதியை எனக்கு கொடுத்த அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியாது என்று அது மட்டுமல்ல ஒரு அங்கீகரிக்கப்படாத உட்கட்சிக்குள் பிரச்சனை இருந்தால் இது சிவில் நீதிமன்றத்திலே நீங்கள் வாதம் செய்யலாம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது பல முறை முயற்சி செய்தும் என்னை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அதாவது இன்னும் அதாவது பல முறை முயற்சி செய்தும் டெல்லி உயர் நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தின் அனுமதிப்படி அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன் தொடர்வேன் அதே போன்று மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது இதே போன்று இரண்டு மாதங்களுக்கு முன்பு சென்னை உயர் நீதிமன்றம் நீதியரசர் மரியாதைக்குரிய திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்களும் இதே தீர்ப்பை தான் வழங்கினார் கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை நீங்கள் நாடலாம் அங்கே உங்கள் நீங்கள் வாதம் செய்யலாம் என்றுதான் டெல்லி உயர் நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பை எந்த இருந்தாலும் சிவில் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் வழங்கிய அந்த அனுமதி அந்த அங்கீகாரம் அதில் எந்த கருத்தும் சொல்லவில்லை எதுவும் இல்லை அதனால் எந்த குழப்பமும் கிடையாது தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நான் நீடிப்பேன் மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது தேர்தல் ஆணையம் கொடுத்த அங்கீகாரம் தொடரும் அதனால் மீதி எல்லாமே நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் அதை நாங்கள் அணுகி நாங்கள் அவங்க என்ன செய்யணும் செய்யப்போறோம் அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் எந்த <laughs> <laughs> <laughs>

அது தேர்தலுக்கு தேர்தல் முடிவுகளை பொறுத்திருக்கிறது தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்யலாம் எந்த பாதிப்பும் இருக்க பொறுத்து கிடையாது எங்களுக்கு இன்னும் கூடுதலா தான் வாக்கு வரும் தவிர எந்த பாதிப்பும் எந்த குழப்பமும் எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது மக்கள் நல்லா இருக்கிறாங்க பொதுமக்கள் நல்லா இருக்காங்க கட்சிக்காரங்க தெளிவா இருக்கிறாங்க எந்த குழப்பமும் கிடையாது இதுல ஒரு சில திமுகவின் கை கூலிகள் வேலை இதெல்லாம் திமுகவுடைய கை கூலிகள் தான் எங்க கட்சிக்குள்ள குழப்பம் செய்ய முயற்சி பண்ணாங்க அதெல்லாம் முறியடிக்கப்பட்டு சொல்லதான் ஒன்னும் ஆக போறது கிடையாது திமுக என்ன சொல்றாங்களோ இந்த கை கூலிகள் அப்படியே செஞ்சிட்டு இருக்கிறாங்க அதான் நடந்துட்டு இருக்குது அதனால எது செஞ்சாலும் ஒன்னும் வேலைக்கு ஆக போறது கிடையாது முறியடிக்கப்படும் சம்பந்தமா அறிக்கை விட்டு இருக்கிறேன் நானு இந்த ஆண்டே வந்து ஏழு தேர்வுகள் பண்ணிருக்கிறாங்க அதுல வந்து வெறும் பத்தாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்கிறாங்க அடுத்தது ஆறு தேர்வுனா வரும் ஒரு ஆறாயிரம் தான் கிடைக்கும் ஒரு சாதாரண ஒரு ஒரு வேலைக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுக்கறாங்க அப்போ ஒரு அரசு ஒரு ஆண்டு முழுவதும் ஆறாயிரம் பேருக்கு தானே வேலை கொடுப்பாங்க இதெல்லாம் வந்து அநியாயமா இருக்குது நிச்சயமா நியாயம் இல்லை இன்னும் கூடுதலாக எவ்வளவு அதாவது இப்ப என்ன திமுக அரசு என்ன பண்றாங்கன்னு இருக்கிற வேலை எல்லாமே கான்ட்ராக்ட்ல விட்டுடுறாங்க கிட்டத்தட்ட திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அவங்க சொன்ன வாக்குறுதி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐந்து லட்சம் அரசு வேலைகளை நாங்கள் நிரப்புவோம் இந்த ஆண்டு காலத்துல கிட்ட ரெண்டு லட்சம் வேலை அரசு வேலைகள் வந்து அவங்க ரிட்டையர் ஆயிருக்காங்க ஓய்வு பெற்றிருக்கிறாங்க ஆக மொத்தம் ஏழு லட்சம் வேலை காலியா இருக்கு ஆனா அதை நிரப்புறதுக்கு இல்ல எல்லாமே வந்து அஹ் தனியார் மயமாக்கி இப்ப போக்குவரத்தை தனியார் மயமாக்கி துப்புரவு பணியாளர் வேலையை தனியார் மயமாக்குறது மொத்தமா எல்லாமே பிரைவேடைசேஷன் பண்ணிட்டு அதுக்கு என்னன்னா அதுக்கு காசு கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் கிட்ட வேலையை கொடுத்துருது அதனால அரசு வேலையிலே எல்லாமே போயிடுச்சு எல்லாமே போயிடுச்சு ஆன்மீகத்துல எந்த சர்ச்சையும் வரக்கூடாது யாருமே அது எந்த பக்கமும் இவங்க பக்கமும் அந்த பக்கமும் வரக்கூடாது அதை வைத்து அரசியலையும் செய்யக்கூடாது சர்ச்சையும் பண்ணக்கூடாது குழப்பும் பண்ணக்கூடாது அதுக்கு வந்து நீதிமன்றமும் தீர்ப்புகள்லாம் வழங்கி இருக்கிறது நீதிமன்றம் சொல்றபடி நம்ம கேட்கணும் சட்டமாவது ஒழுங்காவது என்ன சட்டம் இருக்குது என்ன ஒழுங்கு இருக்குது இப்போ கொஞ்சம் ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திமுகவுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏஜிஎஸ் எஸ் விஜயன் அவர் வீட்டிலயே கொள்ள வச்சுட்டு போயிட்டாங்க இப்படி சட்டம் ஒண்ணுமே கிடையாது காவல் நிலையத்துக்கு உள்ள போய் கழுத்தறக்குறாங்க எவ்வளவு கொலைகள் கொள்ளைகள் இந்த திமுக ஆட்சியில தான் இது வரைக்கும் அதிகமா கொலைகள் நடக்கிறது ஆட்சி இது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே அதிக கொலைகள் நடந்த ஆட்சியும் திமுக ஆட்சியில தான் குழந்தைகளை கொலை பண்ணிட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு ஆட்சி ஏன் இதுக்கு காரணம் என்னன்னா கஞ்சா போதைப் பொருட்கள் அப்படின்னு ஹெரோயின் என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்கோ வெளிநாட்டுல என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் இங்க தமிழ்நாட்டில் கிடைக்குது நிறைய பிரச்சனைகள் அதனாலதான் வருது சட்டம் ஒ வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அதுக்கு பத்தி என்னன்னு கூட அதுக்கு தெரியல அது ஒண்ணும் தெரியல பொய்ய திருப்பி திருப்பி ஒரு பொய்ய மறுபடியும் கூட கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஏன்னா இப்போ தமிழ்நாட்டுல இவ்வளவு முதலீடுகள் வந்துடுச்சு அதுக்கப்புறம் நான் ஒரு புத்தகமே போட்டேன் தமிழ் திமுகவின் பொய் முதலீடுகள் என்று ஒரு புத்தகத்தை ஆவணத்தை வெளியிட்டேன் அதன் பிறகு எண்பது விழுக்காடு முதலீடு வந்ததுன்னு சொன்ன தொழில்துறை அமைச்சர் இப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு விழுக்காடு வந்துருச்சுன்னு சொல்றேன் ஏன் பொய்ய சொல்றீங்க இருபத்தி மூணு கூட கிடையாது வெறும் ஒன்பது விழுக்காடு தான் ஒரு ஆவணத்தையே போட்டு புக்கே போட்டு வச்சிருக்க முப்பத்தி ரெண்டாயிரம் அதாவது அமைச்சரவையில ஒப்புதல் அளித்ததே வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி அதுல ஒரு லட்சம் கோடிதான் தான் வந்தது முதலீடு வந்திருக்கு வரைக்கும் வந்திருக்குது எங்களுக்கு எங்களுடைய ஆசை என்ன இன்னும் நிறைய வரணும் முதலீடு வரணும் வேலை வாய்ப்பு உருவாக்கணும் பொருளாதார முன்னேற்றம் வரணும் தான் எங்களோட இன்னும் விருப்பம் ஆனா பொய்ய சொல்லிட்டு இவ்வளவு வந்துடுச்சுன்னு சொல்றது பொய்ய வந்ததுன்னா சந்தோஷம் வரல வராமலே வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்னு சும்மா பொய்ய சொல்லிட்டு பிரச்சாரம் பண்றதுல வந்து விளம்பர அரசு தான் நடத்திட்டு இருக்கு பிரச்சாரம் அது இல்லாம தமிழ்நாட்டுல இருந்து நிறைய தொழிற்சாலைகள் தொழில் நிறுவனங்கள் வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கு ஆந்திராவும் தெலுங்கானா குஜராத் போயிட்டு இருக்கு காரணம் என்னன்னா கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் தான் கூகுள் நிறுவனம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வைசாக்ல போய் அங்க அங்க முதலீடு செய்யறாங்க கூகுள் நிறுவனத்தின் சி சுந்தர் பிச்சை தமிழ்நாட்டை சார்ந்தவர் ஒருத்தர் வந்து அவங்க சொந்த ஊர்ல தான் வரணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க ஆனா அப்படிப்பட்ட சுந்தர் பிச்சை ஆந்திராவில போய் முதலீடு செய்யறாருன்னா அப்ப இங்க என்ன பண்ணிட்டு இங்க மெத்தனமா இருக்காங்க அங்க பத்தி கவலை கிடையாது நிறைய நிறுவனங்கள் ஆந்திரா ஸ்ரீ சிட்டிக்கு போகுது அங்க இவங்க ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பது லட்சம் நாற்பது லட்சம் அங்க வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது பைசா ஆந்திராவில கொடுக்குறாங்க தொண்ணூத்தி ஒன்பது பைசா ஒரு ஏக்கர் கொடுக்குறாங்க அப்ப எங்க போவாங்க ரொம்ப மோசமான ஒரு ஆட்சி இங்க நடந்துட்டு இருக்குது இந்த ஆட்சிக்கு இன்னும் ஒரு மூன்று மாதத்துல முற்றுப்புள்ளி தேர்தல் சூழலுக்கு திமுக கூட்டணி தான் இருக்கு எதிர்கட்சிகள் எந்த சிரமமும் ஒரு சில வாரங்களில் நீ பாக்க போறீங்க இன்னும் அமையாம இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் சில குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு ஆனா இன்னும் ஒரு சில வாரங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு மெகா கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும் அந்த கூட்டணியில் பாமக இருக்கும் எங்க கூட்டணி தான் நிச்சயமா வெற்றி பெறும் உறுதியா திமுக கூட்டணி தோல்வி அடையும் மிகப்பெரிய தோல்வி நூறு நாள் நடைபயணத்துல நடைப்பயணத்துல மக்கள் திமுக மீது மிகுந்த கோபத்தில் கோபம்னு அதோட கோபம்னா சாதாரண கோபம் கிடையாது அது தேர்தலில் பிரதிபலிக்கும் அது உறுதியா நம்ம பார்க்க போறோம் எவ்வளவு பெரிய இப்ப இருக்கிற ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது ஆனா நாங்க ஒன்னு அமைச்சிட்டோம்னா அது வேகமாக எங்களுடைய அணி வேகமாக முன்னேறி அது மிகப்பெரிய வெற்றி பெறும்

எல்லாம் காசுக்கு தானே என்ன பண்றாங்க அது ஒரு திட்டமிடுதல் கிடையாது மழைக்கு முன்படியே எல்லாம் செய்யணும் இன்னும் இங்க நீ சென்னையில எங்க நான் தான் இருக்கிறேன் சென்னையில நீங்க எங்க போனாலும் சாக்கடை பல்லந்தோட்டி பள்ளந்தோட்டி அப்படியே வச்சிருக்காங்க எதுவும் செய்யறது கிடையாது எல்லாம் செய்யற மாதிரி கான்ட்ராக்ட் ரிச்மா போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு திட்டம் இல்ல அவங்க என்ன செய்யணும் தொலைநோக்கு சிந்தனையே தொலைநோக்கு பார்வை கிடையாது அடுத்த நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகளுக்கு திட்டம் இன்னைக்கு இவங்க அடுத்த ரெண்டு ஆண்டுகளும் திட்டம் ரெண்டு ஆண்டுகளும் திட்டம் எடுத்தது கிடையாது ஏதோ வரணும் கான்ட்ராக்ட் வரணும் அது தேவையா இல்லையான்னு கிடையாது ஓ இபி எடுத்துக்கங்க எலக்ட்ரிசிட்டி போர்டு எடுத்துங்க அது எதுக்கு அந்த போல் வாங்குறாங்க எதுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறாங்க என்ன வாங்குனது மொத்தமா வாங்கிடணும் ஏன்னா அவன் அதிகமா காசு கொடுப்பான் அலைஞ்சு கொடுப்பான் அது வாங்கி வச்சிடணும் எலக்ட்ரிசிட்டி போர்டில் மின்சாரத்துறையில இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் நான்கு முறை வந்து மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள் அதில் சராசரியாக வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் உயர்த்திருக்கார் முப்பத்தி ரெண்டு சராசரியா சிலது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் சிலது இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட்லாம் சேர்ந்தா சரா ஆவரேஜ் வந்து தேர்ட்டி டூ பர்சன்ட் தேர்ட்டி டூ பர்சன்ட் ஆவரேஜில் இந்த ஒவ்வொரு ஆண்டும் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கிடைச்ச வருமானம் வருட இப்போ இப்ப கிடைக்கிற வருமானம் ஐம்பதாயிரம் கோடி அதிகம் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பத்தாயிரம் கோடி நட்டோன்னு சொன்ன மின்சாரத்துறை இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி அதிகமா வருமானம் வருது ஆனாலும் இன்னைக்கு இருபதாயிரம் கோடி நட்டோன்னு சொல்ற ஏன்னா லஞ்சம் ஊழல் தான் அந்த ஊழல் இதுல என்னன்னா தேவையில்லாதது அதிகமா வாங்கிடுறாங்க அது சும்மா அப்படியே கிடக்குது அது எதுக்கு தேவைன்னு தெரியாது அவங்களுக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது லஞ்சம் கொடுக்குறானா யாராவது பார்க்குற அமைச்சரை பார்க்குறாங்களா அதிகாரியை பார்க்குறாங்களா இது எங்கள் நாங்கள் பொருள் வச்சுருக்குறோம் இது வாங்குங்கன்னா வாங்கிடுவாங்க வாங்கிட்டு அப்படியே ஸ்டோரில் கிடைக்கும் ஒன்றுமே இல்லை இதுதான் அதனால தான் இல்லை நட்டம் வருது ரெண்டாவது நட்டம் வருது வந்து தனியார் கிட்ட இருந்து மின்சார மின்சாரத்தை பெறுதல் ஓ உதாரணம் தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் வந்து பதினெட்டாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி முப்பத்தாறாயிரம் மெகாவாட் தனியார் அரசு தேவைகள்லாம் அந்த பதினெட்டாயிரம் மெகவாட்டில் கிட்டத்தட்ட நாலாயிரம் மெகாவாட் தான் அரசு வந்து தயாரிக்கிறது மின்சாரத்தை மீதி பதினாலாயிரம் மெகாவாட் வந்து தனியார் மத்திய அரசும் பெருகிறது மத்திய அரசு வந்து அதுல இன்னொரு நாலாயிரம் மெகாவாட் கொடுக்குறாங்க பத்தாயிரம் மெகாவாட் தனியார் கிட்ட வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு ஏன் இவங்களால மின்சாரம் உற்பத்தி பண்ண முடியாதா எவ்வளோ மின் உற்பத்தி திட்டங்கள் வந்து நிலுவையில் எவ்வளவு நாளா இருக்கு பதினைந்து ஆண்டுகள் இருக்கு நிலுவையில் பதினைந்து ஆண்டுகள் வேணுமே தான் வச்சிருக்காங்க ஏன்னா அரசு துறையில மின்சாரம் தயாரிக்கணும்னா ஒவ்வொரு யூனிட் வந்து மூன்று ரூபாய்க்கு தயாரிக்கலாம் தனியார் கிட்ட இவங்க வந்து ஒன்பது ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட் வாங்குறாங்க ஒன்பது பதினஞ்சு ரூபா கூட ஒரு யூனிட் வாங்குறாங்க அப்ப எவ்வளவு வந்து லஞ்சம் அதுக்காக தான் வேற எதுவும் இல்ல மின்சாரத்துறை நாசம் படுத்திட்டாங்க நன்றி நன்றி